வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். அதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். சரி, கர்த்தர் இன்றே நமக்கு என்ன வார்த்தை வச்சிருக்கிறாரு, என்ன பேச போகிறாரு, என்ன பலப்படுத்த போகிறார், நம்ம எப்படி நிறைத்தருள போகிறார்னு ஒரு விச நம்ம ஆண்டவரை நோக்கி கேட்போம். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு வார்த்தையின் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்களேன், ஒருத்தவங்களுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னா முதலாவது என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க அவர்களை தூரத்துல இருந்து பாக்குறது, நீங்க அவங்களுக்கு காரியத்தை செய்யறது இல்ல, அவர்களோடு பேசுவதுதான் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய ஆக சிறந்த பெரு ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு அன்பு. அப்போ நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவர்களோடு அதிகமாக பேசுவோம் அல்லவா? அதனாலதான் கர்த்தர் உங்களோடு அனுதினமும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் அந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் என்ன வசனம் பேச போகிறார், என்ன காரியத்தை நமக்கு வைத்திருக்கிறார், அது மூலியமாக என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம்னு ஒரு விச நம்ம அன்று நோக்கி கேட்போம். தேவனுடைய வார்த்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுதும் அதுல இருக்கிற காரியத்தை நீங்க நம்பும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியங்கள் கொடுக்கப்படும். விசுவாசம் இல்லாமல் ஒரு மனிதர்களாலும் கர்த்தரை பிரியப்படுத்தவே முடியாது. நம்முடைய விசுவாசம் அவ்வளவு அவசியமா இருக்காது. அதனால விசுவாசத்தோட அவருடைய சமூகத்துல வாங்க, விசுவாசத்தோட அவருடைய வார்த்தை கேளுங்க, விசுவாசத்தோட அந்த வார்த்தையை நீங்கள் அபியாசப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை தேவன் கொடுப்பார், வித்தியாசமான காரியத்தை தேவன் கொடுப்பார், வல்லமையான காரியத்தை கொடுப்பார். சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன வார்த்தை வைத்திருக்காருன்னு ஒரு விச பார்ப்போம். வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க்கு ஒன்பது இருபத்தி மூணு. ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், சகலமும் கூடும். எல்லாம்னா என்ன? அதற்குள்ளாக எல்லாமே அடங்கும். உங்களுடைய உலக வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய பரலோகத்திற்கான ஆவிக்குரிய ஜீவனா இருக்கட்டும், உங்களுடைய தேவைகளா இருக்கட்டும், உங்களுடைய சொந்த போராட்டங்களா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிற உங்களுக்கு சர்வமும் கூடும். விசுவாசிக்கிற உங்களுக்கு சகலமும் கூடும். விசுவாசிக்கிற உங்களுக்கு மேன்மையான காரியத்தை தேவன் கொடுக்க போதுமானவராயிருக்கிறார். அப்ப விசுவாசிக்கிற நமக்கு எது ஒன்றுமே குறைவாய் இருப்பதில்லை. வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கடுகளவு விசுவாசத்தோடு இந்த காட்டத்தி மரத்தை பார்த்து நீ வேரோடு பிடுங்குண்டு கடலிலே நடப்படுவாயாக என்று சந்தேகப்படாமல் தன் இருதயத்தில் நீ சொல்லும் பொழுதே அந்த காரியங்கள் அப்பொழுதே உனக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு வசனம் சொல்லுகிறது. இப்ப பைபிள்ல நிறைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து அற்புதம் செய்யும் பொழுது ஒரு வார்த்தை தான் இயேசு கேட்பார். நீ விசுவாசிக்கிறியா? நீ விசுவாசிக்கிறியா? நீ விசுவாசிக்கிறியா? நீ விசுவாசிக்கிறேன்னு கர்த்தர் கேட்பார். அப்போ அவர் ஏன் அந்த வார்த்தைக்கு கேட்பார்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு ஒரு நாளும் நம்மளால பிரியமா இருக்க முடியாது.
விசுவாசம் இல்லாமல் கர்த்தர்கிட்ட இருந்து எந்த ஒரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன் இன்னும் உங்களால காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா, இன்னும் நீங்க ஆண்டவர் அந்த அளவுக்கு விசுவாசிக்கல. அவர் எங்கேயோ தூரமா இருந்துட்டு நீங்க இன்னைக்கு ஜெபிச்சா பத்து நாள் கழிச்சு ஜெபம் போயிட்டு இருபது நாள் கழிச்சு பதில் வரும். அப்படி அல்ல. நீங்கள் விசுவாச விசுவாசித்த அந்த க்ஷணத்திலே உங்களுக்கான விடை உடனே உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீர்களோ அது அப்படியே உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் என்ன காரியத்திற்காக கேட்கிறீர்களோ அது அப்படியே உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும். ஆண்டுடைய வார்த்தை இருக்கலாம், ஆண்டுடைய அபிஷேகம் இருக்கலாம், ஆண்டுடைய எல்லாமே உங்ககிட்ட இருக்கலாம். ஆனா நீங்க கர்த்தரை விசுவாசிக்கலன்னா, நீங்க கர்த்தர்கிட்ட கேட்கலன்னா, ஆண்டவரை முழு நிச்சயமா நீங்க விசுவாசிக்கலன்னா உங்களால காரியத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. அப்ப விசுவாசம் என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அதுல ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை பார்த்துதான் அவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணார். அவனுடைய விசுவாசம் பார்த்து. அவர் வந்து நூற்றுக்கு அதிபதி அப்படின்னு ஒரு மனிதர் இருந்தார். ஏசப்பா ஊழியம் செய்து கொண்டிருந்தார். எல்லா இடத்துக்கும் போறது, வியாதியஸ்தர்களை குணமாக்குறது, பிசாசுகளை துரத்துகிறது, நோய்களை குணமாக்குறது, மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுவது. எப்படின்னா மனுஷனுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக ஒரு நிமிஷத்திலே மாற்ற வல்லமை உள்ளவரா இருக்கார். அதற்கு ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா, அவர் வந்து படகுலே பிரயாணம் பண்ணி கொண்டு வந்திருந்தார். பிரயாணம் பண்ணி கொண்டு வரும்பொழுது கரையை இறங்கின உடனே கல்லறையில இருக்கிற ஒரு மனுஷன் இருந்தார். அந்த மனுஷன் இரவும் பகலும் அந்த கல்லறையிலே இருப்பார். அதற்கப்புறம் அவர் வந்து இரவெல்லாம் கத்தி கொண்டு கற்கள் எடுத்துக்கொண்டு தன்னுடைய சரீரத்தையே அவர் காயப்படுத்தி கொண்டிருப்பாராம். அப்போ அவரை வந்து சங்கிலிகளால கட்டி வைக்கிறார்கள். ஆனா யாராலுமே அந்த மனுஷனை அடக்கவே முடியல. அப்பேற்பட்ட பிசாசு அவனை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. அப்போ பாருங்க, அந்த மனுஷன் எங்கே வாழ்கிறார்? அவர் கல்லறையிலே வாழ்கிறார். அது மாத்திரமில்ல, கல்லறையிலிருந்து கற்கள் கற்களை எடுத்துக்கொண்டு தன்னை அவர் காயப்படுத்திக் கொள்வாராம். அப்போ இப்படியெல்லாம் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை மற்றவர்களை போல சாதாரணமா இல்ல, தலைகீழாக மோசமா இருந்தது. அப்போ உடனே அந்த மனுஷன் ஆஹ் அவர் அதே போல கல்லறையில இருக்கும்பொழுது திடீர்னு படகுலேருந்து தேவன் பிரயாணப்பட்டு வரார். பிரயாணப்பட்டு வந்து படகை விட்டு இறங்கின உடனேவே இந்த பிசாசு பிடித்திருந்த மனுஷன் ஓடி போய் இயேசு இயேசு கிட்ட கேட்கிறார், நசரேயனாகிய இயேசுவே, எங்களை வேதனைப்படுத்தவா வந்தீர், எங்களை கஷ்டப்படுத்தவா வந்தீர், எங்களை வேதனைப்படுத்தவா வந்து கேட்டோடனே அப்ப ஆண்டவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், லேகியோன். லேகியோன்னா நாங்கள் அநேகம் ஆயிரமா இருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ அந்த மனுஷனுக்குள்ள அநேகம் ஆயிரம் பிசாசுகள் அவனை வாதித்து கொண்டு, அவனை கஷ்டப்படுத்தி கொண்டு, அவனை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது, அவனை துக்கப்படுத்தி கொண்டிருந்தது. அப்ப இப்படியெல்லாம் அவனை வேதனைப்படுத்தின உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த மனுஷனால தான் சுயமா இருக்க முடியல. தன்னுடைய சுயத்துல இருக்கும் பொழுதுல அவனுக்கு என்ன செய்வோன்னு தெரியாமல் அவர் செய்கிறார். அப்படியெல்லாம் அந்த மனுஷன் இருந்தார். அப்போ இயேசுவை பார்த்த உடனே அந்த மனுஷனை விட்டு போன அந்த பிசாசு அதட்டின உடனே எல்லா பிசாசுகளும் அந்த மனுஷனை விட்டு போயிடுச்சு. அந்த மனிதனை விட்டு போன உடனே அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, அவன் வஸ்திரம் தரித்தவனாய் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தை கேட்டான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக கல்லறையில தன்னை காயப்படுத்தி கொண்டு ஏதோ பிணங்களோடு இருந்த அந்த மனுஷன் இயேசுனுடைய ஒரு வார்த்தை வந்தோடனே, இயேசுனுடைய ஒரு சந்திப்பு வந்த உடனே என்ன ஆகுது? அந்த மனுஷனுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. அப்போ இயேசப்பாவோட ஒரு சந்திப்பு போதும் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். அப்போ கல்லறைக்குள்ளே ஒருவராலும் அடக்க முடியாத ஒரு மனுஷனாய் இருந்தவர் இப்போ வஸ்திரம் தரித்தவராய் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை அவர் கேட்டுக்கொண்டிருக்கார். அப்போ தேவனோடு இருக்கிற ஒரு சந்திப்பு போதும் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றும். கர்த்தரோடு இருக்கிற ஒரு சந்திப்பு போதும் எல்லாவற்றையுமே தலைகீழாக மாற்றிவிடும். அப்ப வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனோடு இருக்கும் பொழுது நமக்கு எல்லா காரியம் கிடைக்கும். ஒரு நிமிஷத்துல, ஒரு க்ஷணத்துல நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். நம்முடைய குறைகள், நம்முடைய விஷயங்கள், இது எல்லாமே தலைகீழாக மாறும். அப்போ தேவனோடு சந்தித்த அந்த ஒரு சந்திப்பு அந்த பிசாசு பிடித்த இந்த மனுஷனுடைய வாழ்க்கை தலைகீழாக மாற்றிடுது. அப்போ இப்படி எல்லாம் தேவன் அற்புதத்தை செய்கிறவரா இருக்கார். நம்முடைய வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதத்தையும் மகிமையான காரியத்தையும் கொடுக்கிறவரா இருக்கார். அது மாத்திரமல்ல, நான் சொன்னேன் அல்லவா, ஒரு மனுஷனுடைய விசுவாசம் தேவனை ஆச்சரியப்பட வைத்தது. இப்படி எல்லாம் அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். வியாதிஸ்தர்களை சுகமாக்குறார், பிசாசுகளை துரத்துகிறார், மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறார், எல்லாவற்றையும் செய்கிறார், பிரசங்கிக்கிறார், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறார், எல்லா காரியங்களும் போய் கொண்டிருக்குது. அப்போ ஒரு மனுஷன் நூற்றுக்கு அதிபதினு ஒருவர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுகிறார், தம்முடைய வேலைக்காரன் அனுப்பி, அவருடைய வேலைக்காரன், அவருக்கு பிரியமான ஒரு வேலைக்காரன் சுகமில்லாமல், அவன் வந்து மரிக்க போற ஒரு தழுவாயில சுகமில்லாமல் இருக்கார். இது இந்த எஜமானனுக்கு ரொம்ப வருத்தம், ரொம்ப வேதனை. ஐயோ என் வேலைக்காரன் இப்படி இருக்கிறானே, ஐயோ என் வேலைக்காரன் இப்படி கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுகிறார், இயேசுவை குறித்து அவர் கேள்விப்படுகிறார். அப்ப இயேசுவை குறித்து கேள்விப்படும் பொழுது தன்னுடைய இன்னொரு வேலைக்காரன் அனுப்பி, நீ போ, நீ போய் ஏசப்பா கிட்ட ஒரு வார்த்தை மாத்திரம் அனுப்பும்படி எனக்காக பேசு, என்னுடைய வேலைக்காரன் சுஸ்தமாகட்டும் சொல்லிட்டு அவர் கூட போகல. ஒரு இடத்துல சொல்லுகிறது, தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி ஏசப்பா கிட்ட போய் கேட்கிறார், ஆண்டவரே இப்படி என்னுடைய எஜமானனை அனுப்பினார், அவருக்கு பிரியமான ஒரு வேலைக்காரன் இருக்கிறான், அந்த வேலைக்காரன் சுகமில்லாமல் இருக்கிறான், அதனால இந்த எஜமானன் உங்ககிட்ட இந்த குறித்து சொல்ல சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் சொன்ன உடனே ஏசப்பா சொல்றார், சரி நான் வந்து சுகமாக்குறேன், வந்து சுகமாக்குறேன்னு சொன்ன உடனே அப்ப சொல்றாரு, இல்ல இல்ல, நீர் வருகிற அளவுக்கு நாங்கள் பாத்திரவான் அல்ல, என்னுடைய எஜமானன் பாத்திரவான் இல்லைன்னு கருதுகிறார், அதனால ஒரு வார்த்தை மாத்திரம் நீர் அனுப்பும். யோசித்து பாருங்க, நிறைய பேர் ஏசப்பா வீட்டுக்கு வரமாட்டாங்களான்னு ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது இவர் சொல்லுகிறார், நீர் வருகிற அளவிற்கு நான் பாத்திரவான் அல்ல, ஒரு வார்த்தையை மாத்திரம் அனுப்பும் ஆண்டவரே, இயேசுவே ஒரு வார்த்தையை மாத்திரம் அனுப்புன்னு கேட்ட உடனே அவர் ஒரு வார்த்தை மாத்திரம் அனுப்புகிறார். அப்ப என்ன செய்கிறார்னா, ஒரு வார்த்தையை அனுப்பின அந்த க்ஷணத்திலே அந்த மனிதனுக்கு சுகம் கிடைத்தது.
அப்ப பாருங்களேன், ஏசப்பா சொல்லுகிறார், அவர் சுத்தி இருக்கிற ஜனங்களை திரும்பி பார்த்து, நான் இஸ்ரவேலருக்குள்ள கூட இப்பேற்பட்ட விசுவாசத்தை பார்க்கல. ஏன்னா எல்லா ஜனங்களும் மற்ற மற்ற காரியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மனுஷன் சொல்லுகிறார், ஒரு வார்த்தையை மாத்திரம் அனுப்பும் ஆண்டவரே. அதற்கும் இவர் இஸ்ரவேலர் அல்ல, தேவனை அறிந்தவர் அல்ல, அவர் ஒரு ரோமன். அப்போ தேவனை அறியாத ஒரு நபர். அப்ப அவருக்கு என்ன விசுவாசம்னா, இயேசுவை நோக்கினால் மாத்திரம் போதும், இயேசுவை கேட்டால் மாத்திரம் போதும், அவருடைய ஒரு வார்த்தை போதும், என்னுடைய வேலைக்காரனுக்கு ஜீவன் வந்து விடும், என்னுடைய வேலைக்காரன் சுகமாய் விடுவான், என்னுடைய வேலைக்காரனுக்கு எல்லாம் கிடைத்து விடும். அப்ப இந்த ஒரு காரியம் தெரிந்த உடனே அன்றைக்கு அவ்வளோ சந்தோஷம். இயேசப்பாவுக்கு நம்மை விசுவாசத்தை விட அதிகமா சந்தோஷப்படுத்துகிற காரியம் இல்ல, நம்முடைய அவிவிசுவாசத்தை அவிவிசுவாசத்தை விட அவரை வேதனைப்படுத்துகிற காரியம் இல்ல. நம்முடைய அவிவிசுவாசம் அவருடைய இருதயத்திற்கு வேதனையா இருக்கும், நம்முடைய குறைவு அவருடைய இருதயத்திற்கு வேதனையா இருக்கும். அப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்காருன்னா, நமக்கு சர்வத்தையும் கொடுக்கிறவரா இருக்கார், நமக்கு சகலவற்றையும் கொடுக்கிறவரா இருக்கார், நம்மை பூர்ணமாய் நடத்துகின்ற தேவனா இருக்கார், நம்மை வித்தியாசமாய் நடத்துகின்ற தேவனா இருக்கார், நம்மோடு கூட இருக்கிற தேவன், நமக்காக அற்புதங்களை செய்கின்ற தேவன், நமக்காக அதிசயங்களை செய்கின்ற தேவன், நமக்காக மேன்மையான காரியத்தை கொடுக்கிறவரா இருக்கார். அப்போ அவரை நோக்கும் பொழுது எல்லாம் கிடைக்கும். அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்ன காரியம் அவனுடைய இருதயத்திற்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அப்போ ஏசப்பா உடனே என்ன செய்தார்? ஒண்ணுமே சொல்ல, அவர் வந்து வேலைக்காரன் சுகமாகட்டும், இப்பொழுதே சுகம் கிடைக்கட்டும் அப்படி இல்ல, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது. கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை நல்லா கவனிங்களேன். கர்த்தர் எப்பவுமே வந்து நான் சொன்னது நடந்தது அப்படின்னு சொல்லாமல் அவர் என்ன சொல்வார்னா, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது. அப்போ நம்ம வாழ்க்கையில நடப்போகிற மாற்றங்கள், நம்ம வாழ்க்கையில கொடுக்க போகிற மேன்மையான காரியங்கள், நம்ம வாழ்க்கையில கடக்க போகிற வித்தியாசமான காரியங்கள், இதெல்லாம் எப்படி ஏன்னா உங்களுடைய விசுவாசத்தின் அளவை பொறுத்திருக்கு. உங்கள் விசுவாசத்தின்படிதான் எல்லாம் ஆகும். ஒரு அற்புதம் வேண்டுமா? உடனே கிடைக்கும். அதெல்லாம் என்ன அளவை பொறுத்திருக்கு? உங்களுடைய விசுவாச அளவை பொறுத்து. அப்போ நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மேன்மையான காரியங்கள் உங்க வாழ்க்கையில கொடுக்கப்படும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மகிமையான காரியங்கள் உங்க வாழ்க்கையில கொடுக்கப்படும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது வித்தியாசமான காரியங்கள். அப்போ இதெல்லாம் யாரை பொறுத்திருக்குன்னா உங்கள் விசுவாசத்தை பொறுத்து. விசுவாசத்தை விட வல்லமையான காரியங்கள், வரங்கள், வல்லமைகள், பெரிய பெரிய காரியங்கள் நிறைய இருக்குது. ஆனா இது எல்லாவற்றிற்கும் கிரவுன், எல்லாவற்றுக்கும் சிகரம் வச்ச மாதிரி ஒரு காரியம் என்னன்னா விசுவாசம். வசனம் சொல்லுகிறது, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுள். கர்த்தருடைய வார்த்தை இருக்கலாம், கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கலாம், ஆண்டவரை கூட உங்க பக்கத்துல இருக்கலாம். நீங்கள் விசுவாசிக்கலைன்னா உங்களால் எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ எது அதிகமா உங்க வாழ்க்கையில தேவைன்னா விசுவாசம். விசுவாசம். நீங்கள் விசுவாசிங்களேன், தேவன் உங்க வாழ்க்கையில மகிமையான காரியத்தை கொடுப்பார். நீங்கள் விசுவாசிங்களேன், தேவன் உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை கொடுப்பார். ஒரு விஷயம் தேவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய விசுவாசம்.
விசுவாசத்தை மாத்திரம் போதும், விசுவாசத்தை மாத்திரம் போதும், எல்லாவற்றையும் தேவன் செய்து முடிப்பார். அப்போ வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும். அங்க எதுவுமே மென்ஷன் பண்ணல பாருங்களேன். அங்க வந்து வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படும், என்னை பின்பற்றுகிறவர்களுக்கு கொடுக்கப்படும். இல்ல, கர்த்தர் அப்படியெல்லாம் தனிப்பட்டு எதுவுமே சொல்ல, ஒரு வார்த்தையை பொதுவாய் சொல்கிறார், விசுவாசம். அப்போ விசுவாசம் என்பது மனிதர்களுக்குரியது. அப்போ கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் செய்வார்னு ஒரு மனுஷன் விசுவாசத்தை கேட்கும் பொழுது அந்த மனிதன் யாரா இருக்கட்டும், எப்பேற்பட்டவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இவ்வளவு வருஷம் இருக்கணும், தேவன் கிட்ட இந்த காரியம் இருக்கணும், அந்த அப்படிலாம் எந்த ஒரு விஷயமும் அவசியம் இல்ல. ஒரே ஒரு விஷயம் தேவன் எதிர்பார்க்கிறது விசுவாசம். யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட மனிதர்களா இருந்தாலும், சர்வம் நிறைந்தவர்களா இருந்தாலும் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் விசுவாசம். அப்போ அவர்கள் விசுவாசிக்கும் பொழுது அவர்களுக்கு எல்லாமே பூரணமாய் கொடுக்கப்படும். விசுவாசிக்கும் பொழுது சகலமும் அவர்கள் கொடுக்கப்படும். அதே விசுவாசத்தை தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கார். அப்போ விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும். நீங்க வந்து விசுவாசத்திற்கு வந்து நீண்ட நேரம் ஜெபம் வேணும், லாங் பிரேயர் வேணும். இல்ல, விசுவாசம் என்பது இந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் அப்பாற்பட்டது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும், நம்முடைய சின்ஸ் எல்லாம் ஆண்டவர் கழுவி இருக்கணும், ஆண்டவர் வந்து நான் வந்து சர்ச்சுக்கு போற நபரா இருக்கணும். அப்கோர்ஸ் இந்த குவாலிட்டிஸ்ல இருக்கணும், இதெல்லாம் மஸ்ட், இதெல்லாம் இருக்கணும். ஆனா விசுவாசத்திற்கு இதெல்லாம் கண்டிஷன் இல்ல. விசுவாசம் என்பது உங்கள் இருதயம் என்னன்னா, நான் இப்பொழுது கேட்டாலும் என் தகப்பன் எனக்கு உடனே கொடுப்பார், இதுதான் விசுவாசம். அப்போ அந்த விசுவாசத்தின்படி நீங்கள் செய்யும் பொழுது, அந்த விசுவாசத்திற்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து காரியங்களை கேட்கும் பொழுது உடனே காரியங்கள் கொடுக்கப்படும். அந்த நூற்றுக்கு அதிபதி கேட்ட அந்த க்ஷணத்துல ஏசப்பா வந்து உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக்கணும்னு சொன்ன அந்த மணி நேரத்திலே அந்த வேலைக்காரன் சொஸ்தமானார். பாருங்க, அந்த எஜமானன் கூட வரல, எஜமானன் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்புகிறார். அந்த வேலைக்காரன் போய் எஜமானுடைய விசுவாசத்தை அறிவிக்கிறார்கள். எஜமானுடைய விசுவாசம் டிரெக்டா கூட சொல்லப்படல, அவருடைய வேலைக்காரர்கள் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார்கள். பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போ நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிறவரா இருக்கார். அப்ப எந்த நேரத்துல அந்த விசுவாசம் ஆண்டவருக்கு தெரிந்ததோ அந்த நிமிடத்திலே, அந்த இமைப்பொழுதிலே வேலைக்காரன் எத்தனையோ தூரத்துல இருந்தாலும் அவனுக்கு அற்புதம் அங்கே கொடுக்கப்பட்டது. அப்ப விசுவாசம் வித்தியாசமானது, விசுவாசம் விசேஷமானது. அந்த விசுவாசத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது, அந்த விசுவாசத்திற்குட்பட்டு நீங்கள் என்ன காரியம் கேட்டாலும் தேவன் உடனே கொடுப்பார். பாருங்கள், ஞானம் தோற்றுவிடும். உலகத்திலே இருக்க பவர், பீப்புள் பவர் தோற்றுவிடும். உலகத்திலே இருக்க அறிவு தோற்றுவிடும். உலகத்திலே இருக்க ஆள்பலம் தோற்றுவிடும். உலகத்திலே இருக்கிற விவேகம், புத்தி, அழகு, ப- பகட்டு, ஆடம்பரம், இதெல்லாமே தோற்றுவிடும் விசுவாசத்திற்கு முன்பாக. ஒரு இடத்துல வசனம் சொல்கிறது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயமா இருக்கிறது. அப்ப இந்த உலகத்தை ஜெயிக்க என்ன வேண்டுமா? விசுவாசமா.
உலகத்தை ஜெயிச்சலாம். அது என்ன உலகத்தை ஜெயிக்கிறது? உலகத்துல இருக்க குறைகள், உலகத்துல இருக்க பாரங்கள், கவலைகள், உலகத்துல இருக்க போராட்டங்கள், பாவத்துடைய போராட்டம், பிசாசுடைய போராட்டம், வியாதி, ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டு, அப்ப இதெல்லாம் எதன் மூலியமாக ஜெயிக்கப்படும் அப்படின்னா விசுவாசத்தின் மூலியமாக ஜெயிக்கப்படும். விசுவாசம், விசுவாசம். அப்போ நம்முடைய விசுவாசம் தான் ஜெயிக்கும். உங்க வாழ்க்கையை மாற்றணுமா? உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியம் கொடுக்கப்படணுமா? உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறணுமா? இப்ப இருக்கிற சூழ்நிலை பார்க்காதீர்கள். நிறைய பேர் நம்ம எதனால தோற்று போனோம்னா சூழ்நிலையை பார்க்கணும். இல்ல, ஆண்டு சொல்றார், உன் சூழ்நிலை பார்க்கும் நான் பெரியவர், உன் தேவைகளை பார்க்கும் நான் பெரியவர், உனக்குள்ள இருக்கிற உன்னுடைய குறைகள், உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற வேதனை, இது உன்னுடைய கடந்த காலம், இதெல்லாவற்றை பார்க்கலும் நான் பெரியவன்னு கர்த்தர் பேசிக்கொண்டிருக்கிறார். தேவன் பெரியவரா இருக்கிறார். உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க, உங்க தேவைகளை பார்க்காதீங்க, உங்க எந்த விஷயத்தையும் பார்க்காதீங்க. தேவன் மிகவும் பெரியவர். தேவன் ரொம்ப பெரியவர். தேவன் எல்லாவற்றை பார்க்கலும் பெரியவர். தேவன் சர்வத்தை பார்க்கலும் பெரியவர். தேவன் எல்லாவற்றை பார்க்கலும் பெரியவர். நம்ம அநேக நேரம் ஏன் தெரியுமா தோற்று போகிறோம்? நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் நம்முடைய குறைகளையும் பார்க்க ஆண்டவர் சொல்றார், உன்னை பார்க்காத நீ என்ன பாரு, உன்னுடைய குறைய பார்க்காத நீ என்ன பாரு. நான் நிறைவானவர். அவர் ராஜாதி ராஜா, அவர் சிங்காசனத்தை அமர்ந்திருக்கிற தேவன். வானவருடைய சிங்காசனம் பூமியுடைய பாதப்படி. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சர்வத்தையும் செய்து கொடுக்க போதுமானவரா இருக்கார். அவர் சகலவற்றையும் செய்து கொடுக்க போதுமா இருக்கார். அவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் உங்களுடைய விசுவாசம். நீங்கள் எதை அறிக்கையிடுகிறீர்களோ, எதை நீங்க கன்ஃபஸ் பண்றீங்களோ, அதை உங்க வாழ்க்கையில ஜெயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மகிமையான காரணம் வாழ்க்கையில கொடுக்கப்படும், பலமான காரணம் வாழ்க்கையில கொடுக்கப்படும், வித்தியாசமான காரணம் வாழ்க்கையில கொடுக்கப்படும். எல்லாவற்றையும் தேவன் கொடுக்க போதுமானவர் இருக்க. ஒரு விஷயம் தேவன் எதிர்பார்க்க உங்களுடைய விசுவாசம். நீங்கள் விசுவாசிக்கும் போது பலமான காரியத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மேன்மையான காரியத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறும் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது. விசுவாசத்தை விட பவர்ஃபுல் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ஏன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லாவற்றையுமே நீங்கள் அந்த விசுவாசத்தின் மூலியமா தான் உங்களை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் ஜெபமா இருக்கட்டும், உங்களுடைய நம்பிக்கையா இருக்கட்டும், தேவன் மீது இருக்கிற வார்த்தை, இது எல்லாமே உங்கள் விசுவாசத்தின் அளவை பொறுத்து இருக்கு. முதலாவது விசுவாசியுங்கள். நீங்கள் விசுவாசிக்காமல் எந்த காரியங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படாது. விசுவாசத்தோடு கூட இருங்க, விசுவாசத்தோட தேவனை நோக்குங்க. அதனால ஆண்டவர் சொல்றார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். வேற எந்த கண்டிஷனும் இல்லை. உலகத்துல யாரா வேணா இருக்கலாம். நீங்கள் கிறிஸ்துவை அறியாத பிள்ளையா இருங்க, தேவனை தெரியாதவர்களா இருங்க, தேவனை விட்டு தூரமானவர்களா இருங்க, உங்களுக்குள்ள கில்ட்டோ எதுவா வேணா இருக்கட்டும், இப்போ விசுவாசிங்கள். இப்போ மேன்மையான மகிமையான காரியத்தை தேவன் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். விசேஷமான காரியங்கள் கொடுக்கப்படும், வித்தியாசமான காரியங்கள் கொடுக்கப்படும், பலமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில கொடுக்கப்படும். தேவன் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார்.
எல்லாமே தோற்று போடும், சகலமும் தோற்று போய்விடும், சர்வமும் தோற்று போய்விடும். ஆனா விசுவாசம் மாத்திரம் ஜெயித்து கொண்டே இருக்கும். விசுவாசம் மாத்திரம் மேன்மையான காரியத்தை கொடுக்கும். விசுவாசம் பலமான காரியத்தை கொடுக்கும். விசுவாசம் வித்தியாசமான காரியத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். அவரை நோக்கி கொண்டிருங்கள், அவரை சார்ந்து கொண்டிருங்கள், அவரை நம்பிக்கொண்டிருங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்வார், விசேஷமான காரியத்தை செய்வார். உங்க வாழ்க்கை உங்கள் விசுவாசத்தை பொறுத்திருக்கு. நீங்க என்ன விசுவாசிக்கிறீர்களோ, என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், என் வாழ்க்கை குறைவாதான் இருக்கும், என் வாழ்க்கையில கஷ்டம் வியாதி இப்படிதான் நான் தனியா இருக்கணும், இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை அப்படியே சோகமா வலியும் வேதனையும் நிறைந்ததா இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுதான் உங்க- நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இல்ல, அவனுடைய வாக்குத்தத்தம் எனக்கு இருக்கு, அவனுடைய வார்த்தை இருக்கு, நான் ஜெபிச்சு ஜெபிச்சு காரியத்தை மாற்றுவேன், நான் தேவனை சார்ந்து கொண்டு தேவனை உறுதியா காரியத்தை மாற்றுவேன், அவரையே சார்ந்து கொண்டிருப்பேன். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு மேன்மையான காரியங்கள் கொடுக்கப்படும். எல்லாமே உங்க விசுவாசத்தின் அளவை பொறுத்துதான் இருக்குது. சோ அதனால விசுவாசியுங்கள். உங்கள் விசுவாசம் தான் எல்லாவற்றையும் மாற்றும். உங்கள் விசுவாசம் தான் மகிமையான காரியத்தை மாற்றும். உங்கள் விசுவாசமே சகலவற்றை மாற்றும். விசுவாசத்தோடு இருங்க. உங்க வாழ்க்கை தேவன் தலைகீழாக மாற்ற விரும்புகிறார். விசுவாசிங்கள். ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்ற போகிறார், ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்ய போகிறார், ஆண்டவர் எனக்கு விசேஷமான காரியத்தை கொடுக்க போகிறார், ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசிங்களேன், தேவன் உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை கொடுப்பார். உங்கள் விசுவாசத்தின் அளவை பொறுத்து உங்கள் விசுவாசத்தின் படிதான் எல்லாமே நடக்கும். சர்வத்தையும் தேவன் செய்து கொடுப்பார், சகலவற்றையும் தேவன் செய்து கொடுப்பார். சகலவற்றையும் தேவன் உங்க வாழ்க்கையில செய்து கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கார். நீங்கள் விசுவாசிக்கணும். நீங்கள் எல்லாவற்றையும் செய்தாலும் விசுவாசம் இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து, கர்த்தர் கிட்ட இருந்து எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசம் விசுவாசம் ரொம்ப கஷ்டம் இல்ல. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்கு செய்வார். நான் நம்புறேன், அவர் என்னை ஆசீர்வதிப்பார். நான் நம்புறேன், என் வாழ்க்கை அவர் தலைகீழாக மாற்றுவார். நான் நம்புறேன், எனக்கு பலமான காரியம் கொடுக்கப்படும். நான் நம்புறேன், விசேஷமான காரியத்தை கொடுப்பார். நான் நம்புறேன், அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில நிறைவேறும். நான் நம்புறேன், எல்லாவற்றையுமே அவர் எனக்காக செய்வார். நீங்கள் விசுவாசித்தால் மாத்திரம் போதும், தேவன் சகலவற்றையும் செய்வார். தேவன் சர்வத்தையும் செய்வார். இப்பொழுது நீங்கள் மகிமையான காரியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இப்பொழுது நீங்கள் பலமான காரியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இப்பொழுது விசேஷமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில கொடுக்கப்படும். ஒரு விசை நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவர் நமக்கு மேன்மையான காரியத்தை கொடுக்க போகிறார். ஒரு விசை அவரை நோக்கி ஜெபிக்கலாம். விசுவாசத்தோட கேளுங்க, உங்களுக்கு என்ன வேண்டும் இப்போ? ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்தை மாற்றுங்களேன், எனக்கு இதுல ஒரு அதிசயத்தை செய்யுங்களேன், இதுல ஒரு அற்புதத்தை செய்யுங்களேன், இதுல ஒரு பலமான காரியத்தை கொடுங்க. நீங்க அவரை கேட்கும் பொழுது தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை கொடுப்பார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில மகிமையான காரியத்தை தேவன் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அவரை நோக்கினால் மாத்திரம் போதும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ இருதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நோக்கி கேட்போம். ஆண்டவரே, இது எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, இதுல எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரே, இதுல எனக்கு விசேஷமான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே, இதுல எனக்கு ஒரு மேன்மையான காரியத்தை கொடுங்க. நீங்கள் கேட்கும் பொழுது தேவன் பலமான காரியத்தை கொடுப்பார். ஒரு விசை அவரை நோக்கி ஜெபிக்கலாம்.
மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யெகோவாயிரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரமும் அபிஷேகம் ஆசீர்வாதம் அளவில்லாமல் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா நீர் இன்றைக்கு காரியத்தை மாறுதலாய் மாற்ற போறமைக்காக நன்றி அப்பா. உம்மை நோக்கி கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மேன்மையான காரியத்தை கொடுப்பீராக, விசேஷமான காரியத்தை கொடுப்பீராக, பலமான காரியத்தை கொடுப்பீராக ஐயா. தேவனே உம்மை நோக்கி கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளும் விசுவாசிக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்கிறார்கள் ஆண்டவரே. அப்ப உம்மை நோக்குகிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய காரியங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதாக. தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பலமான என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். விசேஷமான என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேலராகிய என் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரா இருக்கிறீர். மகிமையான காரியத்தை செய்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறேன். ராஜாதி ராஜாவை உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. மேன்மையான காரியங்களை கொடுப்பவரே, விசேஷமான காரியங்களை கொடுப்பவரே, வித்தியாசமான காரியங்களை கொடுக்கும் என் தேவனே உமக்கு நன்றி அப்பா. நீர் பலமான காரியத்தை செய்வீராக, விசேஷமான காரியத்தை கொடுப்பீராக. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்கிற எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து கொடுங்க ஆண்டவரே. ஒரு பலமான காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே. ஒரு விசேஷமான காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே. ஒரு மகிமையான காரியம் அவங்க வாழ்க்கையில கொடுக்கப்படுவதாக. தகப்பனே, அவங்க என்ன காரியத்திற்காக ஜெபிக்கிறார்களோ அவங்களுடைய விசுவாசத்தின்படி அவங்களுக்கு இப்பொழுதே அற்புதத்தை செய்வீராக. இப்பொழுதே பலமான காரியத்தை கொடுப்பீராக. இப்பொழுதே விசேஷமான காரியத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. தேவனே கூட இருங்கப்பா. நீர் ஆசீர்வதிங்க, நீர் பலப்படுத்துங்க, எல்லாவற்றையும் செய்து கொடுங்க ஆண்டவரே. உடைய அதிசய கரம் இருக்கட்டும், உடைய அற்புத கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் மேன்மையான காரியத்தை கொடுப்பீராக அப்பா. எல்லாவற்றையும் செய்யுங்க, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விசுவாசத்தோடு கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக புண்ண பெருமைக்காக உமக்கு நன்றி அப்பா. புழுதியில் இருக்கிறவங்க வாழ்க்கைய ஆண்டவரே மாற்றுங்க அப்பா. புழுதியில் இருக்கிற அவர்களை சிங்காசனத்திலே உட்கார வைப்பீராக. பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் பேசக்கூடிய இடத்திலே அவர்களை உட்கார வைப்பீராக. தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலமான காரியத்தை கொடுங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மேன்மையான காரியத்தை உங்க வாழ்க்கையில நீர் செய்ய போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்க விசுவாசத்தின்படி கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பல அற்புதங்களை செய்ய போகிறார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். Maranadha.